ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா avarakai kaara kolambu. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அவரைக்காய், தக்காளி, பெரிய வெங்காயம், 6 பல்லு பூண்டு, இவ்வளோதாங்க தேவை. இதை வச்சு நம்ம சிம்பிளாக காரக்குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். வாங்க, கடாய் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் ஊற்றின பிறகு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கடுகு போட்டாச்சு. கடுகு போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் எடுத்திருக்கோம். வெங்காயம் ஏன் அதிகமாக எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே கிரேவி கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் வந்து நீங்கள் கிரேவி அதிகமாக வேணுன்றவங்க வெங்காயம் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணுறோம். கல் உப்பு ஆட் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை ஆட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா பாருங்கள், கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துடுச்சு. வெங்காயமும் நல்லா வதங்கி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நீங்கள் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் கரண்டி வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மசிச்சு விடலாம். மசிச்சு விட்ட பிறகு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு போட போகிறோம். ஒரு 6 பல்லு பூண்டு நம்ம உரித்து வச்சுருக்கோம். பூண்டு ஆட் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சிச்சு, பூண்டும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கார குழம்புல பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு வந்து அந்த காரமும் புளிப்பும் நல்லா இந்த சைஸு கட் பண்ணால் தான் நல்லா ஊறும் பார்த்திங்கன்னா காயில் வந்து. அதனால் சீக்கிரமாகவும் வேகும். நம்ம தண்ணி ஊற்றி அதிகமாக வேக வைக்க மாட்டோம் ரொம்ப நேரம். நம்ம அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்ற போகிறோம். அப்புறமா புளி தண்ணி ஊற்ற போகிறோம். அதுக்காக அவரைக்காய் வதங்கினோடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறோம். இந்த டைமில் ஏன் மஞ்சள் பொடி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து நிறைய சேஞ்ச் ஆகாது. காயில் இருக்க கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் வந்து அப்படியே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மஞ்சள் பொடி போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணுறோம். ஃப்ரை பண்ணிவிட்டு பிறகு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் மினிட் வந்து நம்ம மேலே தட்டு மூடி வேக வைக்கிறோம். காய் நல்லா வெந்துருச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில்லி பவுடர்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். மிளகா பொடிலாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெட் சில்லி எடுத்துருக்கோம், தனி மிளகாய் தூள். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 ஸ்பூன் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மல் மிளகா பொடி வீட்டில் சாம்பார் பொடி வீட்லேயே அரைச்சி வச்சுருப்பாங்க, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியா தூள் வந்து தனியாக ஆட் பண்ணுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் ஆட் பண்ணுறோம் நம்ம. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி அந்த மிளகாத்தூளில் இருக்கிறதோ தனியாத்தூளில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆஃப் மினிட் வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் விடணும். ஆஃப் மினிட் வந்து ட்ரை ஆன பிறகு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி மறுபடியும் வந்து காய் வேக விட போகிறோம். ஒரு 1 மினிட் வந்து காயை தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறோம்.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா காரக்குழம்பு புளி குழம்பு எல்லாமே சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 1 மினிட் வந்து வேக விட போகிறோம். வேக விட்ட பிறகு அடுத்தது வந்து நம்ம புளி வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஆஃப் லெமன் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடியே ஊற வச்சிட்டோம். இப்போ அந்த புளி கரைச்சி அந்த புளி தண்ணி மட்டும் ஆட் பண்ண போகிறோம். புளி தண்ணி ஆட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் இல்லைனா லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வரும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். குழம்புலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு அளவுக்கு பொறுமையாக நீங்கள் சமைச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த காரக்குழம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணியிருப்போம். எதுக்காக ஆயில் ஆட் பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த ஆயில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆயில் அதிகமாக தேவையில்லை அப்படின்றவங்க நீங்கள் கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். நாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து செக்கு எண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் சமையலுக்கு. நீங்களும் அந்த மாதிரி வந்து வேர்க்கடலை எண்ணெய், செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள். குழம்பும் சரி சாம்பார் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கிரேவி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். காரக்குழம்பு நல்லா கட்டியாக வந்துடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். நீங்கள் லாஸ்ட்டாக கொஞ்சமாக வேணும்னா பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து மதியம் லஞ்சுக்கு இல்லைன்னா தயிர் சாதம் கூட ஒரு பொரியல் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். துவையல் மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு சாப்பிடும் போது அது கூட வந்து நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா சாப்பிட இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்தளவு எண்ணெய் ஆட் பண்ணி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.